வணக்கம், இது உங்கள் தமிழ் இன்ஃபோ சேனல். உங்களுக்கு எப்போ எந்த ப பயனுள்ள பல டிப்ஸ்களை இந்த சேனலில் நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி நான் முக்கியமாக சொல்ல போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டு மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னா இது நாட்டு மாடு, ஜெர்ஸி மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டு மாடுக்குள்ள வித்தியாசம் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நாட்டு மாடில் வந்து பார்த்திங்கன்னா பல பல வகையில் இருந்தது. இப்போது வந்து போராட்ட லெவலில் நிறையா பசங்க ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் போட்டுட்டு இருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட நம்ம ஐம்பது அறுபது வகையாக முன்ன முன் வகையில் நிறையா இருந்தது. ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம ஆளுங்க அழிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு சிந்து மாடு, ஜெர்ஸி மாடு அப்படின்ற மாதிரி ஒரு மாடுகளோட வகைகளை இறக்குனாங்க. அந்த மாடு என்ன பண்ணுச்சு, நாட்டு மாடை ஏன் எடுத்துட்டாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம அறியாமல் தான் சொல்லணும். எப்படின்னா, நம்மளுடைய நாட்டு மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு லிட்டர்லேருந்து நாலு லிட்டர் தான் பால் கறக்கும் அதிகபட்சமே. ஸோ ஆனால் வந்து இந்த ஜெர்ஸி மாடு அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து வெறும் ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் டு இருபது லிட்டரு அந்த வரைக்கும் பத்து டு பதினஞ்சு அதுக்கு மேலே கறக்கக்கூடிய லெவலில் இருக்கும். ஒவ்வொரு மாடு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணாங்க நம்ம மக்கள் என்ன பண்ணாங்க, அடுத்தடுத்து உடனே என்ன பண்ணுறாங்க, ஏன்னா ஜெர்ஸி மாடு வந்து இது வந்து ஜெர்ஸி மாடு வந்து வெளிநாட்டை சேர்ந்தது, நம்ம தமிழ்நாட்டுடைய பாரம்பரியமோ இல்லை இந்திய பாரம்பரியமோ கிடையாது. அதை வந்து நம்ம ஆளுங்க கொஞ்சம் கொஞ்சமாக திணிக்க ஆரம்பித்தாங்க. ஏன் திணிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சில நிறைய காரணங்களை சொல்லலாம். ஒரு முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆட்களை நிறைய பேருக்கு சர்க்கரை நோய் இருக்கும். ஸோ இந்த பாலை குடிக்கிறதுனால நிறைய பிரச்சனை வரும். சர்க்கரை நோய் வர்றதுக்கு அதிக காரணமாக இருக்கும். இன்னொரு விஷயம் சொன்னீங்கன்னா, நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தி சுத்தமாக இல்லாமல் போகும். அந்த நாட்டு மாடுல பார்த்தீங்கன்னா புற்றுநோயே சரிப்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை அதை விட இன்னொன்று சொன்னால், நம்ம இப்போலாம் பார்க்குறோம் இட நிறைய இடங்கள்ல இங்கே மர்ம காய்ச்சல், இந்த இடத்துல மர்ம காய்ச்சல், நிறைய பேர் இறந்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறோம். ஆனால் நாட்டு மாட்டுடைய பால் குடித்தா ஒரு ஒரு இரும்பு மாதிரி உடம்புல எதிர்ப்பு சக்தி இருக்கும். அந்த எதிர்ப்பு சக்தி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோன்னா, எந்த ஒரு நோயும் நம்ம உடம்புக்குள்ளே அண்ட விடாது. அந்த அளவுக்கு அதில் பவர்ஃபுல்லாக இருக்குது. எதுக்காக நம்ம வெளிநாட்டுக்காரன் இன்றைக்கும் வந்து நம்மளுடைய மாட்டுப்பாலை அங்கே ஆயிரக்கணக்கான ரேட்டு போட்டு பாலை வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க? காரணம் என்னென்னா, நம்ம மாட்டுப்பாலோடைய நம்ம நாட்டு மாட்டோடைய பாலோடைய சத்து வந்து மிக அதிகமாக இருக்கும். அதை விட நம்ம இன்னொன்று சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் சேலம் மாநகரில் பார்த்தீங்கன்னா பேர்லன்ஸ் பகுதி இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டோடைய ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. காரணம் என்ன, அது வந்து ஒரு லிட்ரு பால் நூற்றி ஐம்பது ரூபா போட்டு இப்போ சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு லிட்ரு பால் நூற்றி ஐம்பது ரூபா, ஒரு கப்பு தயிர் இருபத்தஞ்சி ரூபா. எப்படி அதை நம்ம கொடுக்க முடியும்? அதை தான் வந்து பெரிய பெரிய ஆட்கள்லாம் இப்போலாம் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. விழிப்புணர்வு அதிகமாகிட்டு இருக்கு. ஸோ நம்ம மாட்டு இனத்தை நாமளே அழிச்சிட்டு அதை வந்து ஒரு ஒரு வகையில் வந்து அது வந்து அபூர்வமான ரகமாக மாற்றி அதை வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி அந்த பாலை நம்ம மறுபடியும் குடிக்கிற ஒரு பொசிஷன் ஏற்படும். அது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஐந்து பத்து ஆண்டுகளில் நம்மளுடைய மாட்டு இனத்தை மொத்தம் அழிச்சிட்டு தான் செய்வாங்க. அதுக்காக ஒரு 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 வேலை தான் செஞ்சாங்க. மொத்தம் மூணு வேலைகளை பண்ணாங்க. முதல் வேலை வந்து நம்ம மாடு என்ன ப அந்த மாடு நம்ம எதுக்காக பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஏறு தழுவுறதுக்கும் நம்மளுடைய நிலங்களை வந்து உழுவுறதுக்கும் பயன்படுத்தணும். அந்த முழு உழுவுறதுக்கு பயன்படுத்துறதை தடுக்கிறதுக்காக தான் டிராக்டரை விட்டோம். டிராக்டரை வந்து நமக்கு ஒரு வகையில் நல்லதாகவே தெரிஞ்சாலும் ஆனால் மாடுக்கு அந்த வேலையை குறைக்கப்பட்டது. அதுக்கடுத்து ரெண்டாவது விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நமக்கு பயன்படுற விவசாயம். விவசாயம் வந்து மாடு இல்லாமல் செஞ்சிட முடியாதுங்க. மாட்டோடைய சாணத்தை எடுத்து தான் தெளிப்பாங்க. தெளிக்கிறது மூலிமா தான் புழு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உருவாகும். அப்போ தான் வந்து நம்மளுடைய நிலம் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ஸோ அதுக்காக தான் அந்த விவசாயத்துக்கு ரொம்ப அதிக வகையில் பயன்படுத்தினாங்க அந்த நம்ம மாட்டோடைய விஷயங்களை. ஸோ இது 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 மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை விட நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம மா நாட்டு மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைக்கோ இல்லை பிறக்கம் இவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா பயங்கரமான எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். அதை நம்ம பல பேர் தெரிஞ்சிருப்போம். நம்ம ஆளுங்க மூணு விஷயத்துக்கு தான் பயன்படுத்தினா. ஒன்று வந்து முக்கியமான விஷயமா ஏ அந்த டிராக்டருக்கு பதிலாக நம்ம விவசாயம் அந்த ஏர் தழுவுறது உழுவுறதுக்காக பயன்படுத்தலாம். ரெண்டாவது வந்து இனப்பெருக்கம் செய்யணும்னு ஒரு விஷயத்துக்காக பயன்படுத்தலாம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா Jallikattu க்காகவே பயன்படுத்தலாம். இந்த மூணு விஷயத்தில் ஃபர்ஸ்ட்டில் கை வச்சான். செகண்ட் இனப்பெருக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தர் சொன்னாருங்க, எங்க சார் இப்போல்லாம் வந்து வந்து காளைகளை வந்து இனப்பெருக்கத்துக்காக வந்து பசு கூட நீங்கள் ஏன் சார் பயன்படுத்துறதில்ல அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டேன். அதுக்கு அந்த டாக்டர் சொல்கிறாரு, அதெல்லாம் வந்து பண்ண முடியாதுங்க சார். பசுக்கு வந்து காலையில் ஒரு முறை இனப்பெருக்கத்துக்காக நம்ம செக்ஸுவலாக ஈடுபடுத்த செஞ்சோம்னா பசு வந்து தொடர்ந்து எதிர்பார்க்கும் அப்படின்னு சொன்னார். அதை கேட்க எனக்கு காமெடியாக இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு இனத்தோடையும் ஆண் பெண்ணுங்கிறது சரிசமமாக இருக்கும். அவங்களோட இனப்பெருக்கம் அப்படிங்கிறது வந்து இனப்பெருக்கமும் அவங்களோட செக்ஸுவல் ஆக்டிவிட்டீஸுங்கிறது எல்லா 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 மிருகத்துக்கும் எல்லா மனுஷனுக்கும் பொதுவானது. அதை நம்ம தடுக்க முடியாது. பட் அதை தடுத்து நம்மளுடைய டாக்டர் அவர் என்ன பண்ணார்னா அந்த மாட்டுக்கு பசுவுக்கு ஊசி போட்டு நம்ம கண்ணுக்குட்டியை பிறக்க வச்சிருக்காரு. இப்போ பல இடங்களில் காளைகளை பயன்படுத்துறதே கிடையாது. பசுவுக்கு ஒரு ஊசியை தெளிச்சிடறாங்க. அந்த ஊசியில் வர விந்து எந்த மாட்டோடையது, எந்த ஒரு கெமிக்கலை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Jersey மாட்டோடதாக இருக்கும். அது நம்ம வேற எந்த ரகத்தையும் சேர்ந்ததாக இருக்காது. கொடுமையான ரகம் அது. அந்த ரகத்தை மறுபடியும் செலுத்துறாங்க. இப்படியே தொடர்ந்து வந்து நம்மளுடைய நாட்டு மாட்டெல்லாம் எங்கெல்லாம் அழிக்கலாமோ அதுக்கெல்லாம் முயற்சி பண்ணிக்கிட்டே வந்தாங்க. கடைசி ரகம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பேர் பெரிய பெரிய ஊட்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி Jallikattu ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் தள்ளி தடை பண்ணப்பயே பாதி விவசாயிகள்லாம் விற்று தள்ளிட்டாங்க. மேற்கொண்டு யார் யாரெல்லாம் வச்சுருந்தா அப்படின்னு பார்த்தா நல்ல பெரிய லெவலில் உள்ள பண்ணையார் நிறைய பேர் இப்போ நிறைய மாடு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் தான் இப்படிலாம் வச்சுருக்காங்க. அதை எப்படா உடைக்கிறது அப்படின்னு பார்த்தா பர்மனெண்ட்டாக தடை பண்ணுறதா முடிவு பண்ணாங்க jallikattu. அப்படி பண்ணிட்டா மொத்த மாட்டு இனமும் க்ளோஸ் ஆகிடும். இவங்க என்ன பண்ணலாம்னா அந்த மாட்டோடைய இதை எடுத்து பேட்டன்டைஸ் பண்ணி அவங்க வந்து புதுசாக லெவலில் விடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜெர்சி மாட்டை கொடுக்கறது மூலிமா நம்ம பல வகையான நோய்களை நமக்கு பரப்பி பரப்பி நமக்கு வந்து க அதுக்குண்டான மெடிசன் தயார் பண்ணுறாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு நோயை பரப்புறதுக்கு ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிட்டு தான் அந்த மருந்துக்கு உண்டான நோயே பரப்புவாங்க. அது வெளிநாட்டோடைய சாமர்த்தியம் தான் சொல்லுவோம். அதை வந்து ரொம்ப அழகாக செஞ்சுருக்காங்க நம்ம ஆட்கள். சரிங்க, நாட்டு மாடு எப்படி இருக்கும், ஜெர்சி மாடு எப்படி இருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை முக்கியமாக நிறைய நிறைய பேருக்கு சொல்லணும். நாட்டு மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதை பார்க்கலாம், உங்களுக்கு வந்து அந்த ஒரு திமிழ்னு சொல்லுவோம், அந்த அந்த தான் கம்பீரம்னு சொல்லுவோம், வீரம்னு சொல்லுவோம். jallikattu இல் நம்ம அதை தான் பிடிக்கணும். ஒரு மாட்டுடைய திமிழ் பிடிச்சதுன்னா அது சீரும். அந்த திமிழை நீங்கள் ஒருத்தன் பிடிக்கிறான் அப்படின்னா அவன் தான் வீரன்னு சொல்லுவாங்க. அதுதான் திமிழ். அந்த திமிழ் இருந்தால் தான் நமக்கு நாட்டு மாடுன்னு சொல்லுவோம். பாருங்கள், நிறைய இடங்கள்ல மாடுல பார்த்தீங்கன்னா நேராக இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், நேராக இருக்கும். அந்த நேர் பகுதி அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜெர்சி மாடுன்னு சொல்லுவோம். இந்த மாடு தான் உங்களுக்கு வந்து மிக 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 நமக்கு ஆபத்து அளிக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டு பாலை நம்ம குடிக்கிறது மூலியமாக நமக்கு ஒன்றும் கிடையாது, எந்த ஒரு சத்து கிடையாது, வெறும் தண்ணின்னு தான் சொல்ல முடியும். அதில் வந்து நமக்கு சர்க்கரை நோயை பயன் பரவறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமான வகையில் இதில் தான் இருக்குது. ஸோ மக்கள் நீங்கள் தான் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். இனி வந்து நம்ம தமிழனை ஒருத்தனும் ஏமாற்றக்கூடாது. ஒவ்வொருத்தரும் விழிப்போடு இருக்கணும். ஒவ்வொரு வகையிலையும் நாம் வந்து தெளிவான முடிவு எடுக்கிறது மூலிமா நம்மளோட தமிழர் பாரம்பரியத்தை காப்பாற்ற வேணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இதுலேயே உங்களுக்கு வந்து நிறையா விஷயங்களை சொல்லியிருப்பேன், எனக்கு தெரியாத விஷயங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அதை நீங்கள் கமெண்டில் பயன் பதிவு பண்ணுங்கள். மேற்கொண்டு என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை லைக் பண்ணுங்கள். அதன் பிறகு ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி.